நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள வரலாம். எபிரேயருடைய புஸ்தகம் 10வது அதிகாரம் 35வது வசனம். ஆகையால் மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். நம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நம்பி, சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நல்லவர், நம்மை விடுவிக்க அவர் வல்லவர், நம்மை ஆசீர்வதிக்க அவர் நல்லவர் என்று நம்பிக்கையோடு நாம் ஆண்டவரிடத்தில் வந்தோம். இந்த நம்பிக்கை ஒரு நாளும் நம்மை வெட்கப்படுத்தாது. ஆகையினாலதான் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடுன்னு சொன்ன ஆண்டவர், கர்த்தரை நம்பி அவருடைய சமூகத்தில் வருகிறோம். வேதம் சொல்லுகிறது, உங்களுக்கு மிகுந்த பலனை கொடுக்கக்கூடிய உங்கள் தைரியத்தை, விசுவாசத்தை விட்டு விடாதிருங்க அப்படின்னு சொல்லுது. இந்த உலகத்தில் சில பரிசுத்தவான்கள், பரிசுத்தவான்கள் சொன்னா சில சாதாரணமான மக்கள் கூட, எத்தனையோ மக்கள் நமக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள். பைபிளை சொல்லுது பாருங்க, மேகம் போன்ற திரளான சாட்சி. எத்தனையோ மனிதர்கள், ஞானிகள், எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்தாங்க. அவங்க எல்லாம் கூட நம்பிக்கையினால பல காரியங்களை சாதிச்சாங்க. நம்முடைய வள்ளுவர் கூட ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது, திருக்குறள் நாம் படிச்சிருப்போம் நினைக்கிறேன். பொறியின்மை யாருக்கும் பழியன்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. அதாவது உடல் உறுப்பு செயலற்று போவது வீழ்ச்சி அல்ல, அது ஒரு குறைவல்ல. ஆனா அறிய வேண்டியதை அறிந்து முயற்சி செய்யாமல் இருப்பது தான் ஒரு குறைவு அப்படிங்கிறாங்க. சரீரத்தில் குறைவோடு எத்தனை பேர் ஊனமா பிறக்கிறாங்க. ஊனமாய் பிறப்பது தவறல்ல, இந்த மனதை ஊனமா வைக்க கூடாது. முடியாது, கிடைக்காது, அவ்வளவுதான். இந்த உலகத்தில் அது போல எண்ணங்கள் நமக்கு வராதபடி. நிக்குன்னு சொல்லி ஒரு ஊழியக்காரர் இருக்கார். 2 காலும் கிடையாது, 2 கையும் கிடையாது. அவர் ஊழியம் பண்றார். ஆனால் அவருடைய ஊழியத்தை பாருங்க, அவருக்கு காலில் ஒரே ஒரு சின்ன விரல் தான் இருக்கு. அந்த விரலை வச்சு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்றாரு. அவருக்கு திருமணமாகி 3 குழந்தைங்க இருக்கிறாங்க. அவருக்கு 2 கையும் கிடையாது, 2 காலும் கிடையாது. ஆனால் அவருடைய பிரசங்கத்தை கவனிச்சு பார்த்தீங்கன்னா விசுவாச வார்த்தைகளை பேசுகிறவர். ஆண்டவர் ஒரு நாள் யாரையும் கண்ணீர் விட வைக்கிற தேவன் அல்ல. இந்த உலகத்தில் நாமெல்லாம் கவனிக்கணும், நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள். நமக்கு கர்த்தர் நமக்கு துணையா இருக்கிறார், கர்த்தர் நமக்கு மேய்ப்பராய் இருக்கிறார். நாம முயற்சிகளை விட்டுவிடக்கூடாது. ஏன்னா உலகத்தில் கூட ஒரு, அதாவது அருணிமா சின்ஹா அப்படின்னு ஒரு லேடி ஒருத்தரை கேள்விப்பட்டிருப்பீங்க. அருணிமா சின்ஹா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பால ஊனம் கிடையாது. இடையில ஒரு ரயில் விபத்துல 2 காலு போயிடுச்சு. அந்த 2 காலு போன அவங்க வாழ்க்கை அவ்வளோதான் விட்டுடலை, முயற்சி பண்ணாங்க. முயற்சி பண்ணி மிகப்பெரிய சிகரமாகிய எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி ஜெயித்து முதன் முதல் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறின மாற்றுத்திறனாளின்னு சொல்லி சரீரத்தில் இடம் பிடிச்சாங்க. சில உலகத்தின் மக்கள் கூட தங்கள் மேல உள்ள நம்பிக்கை விட்டு விடாது இருக்கிறாங்க. ஆனா நமக்கு அவங்களோட பெரிய ஒரு ஆதரவு என்னன்னு சொன்னா ஜீவனுள்ள தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். அதனாலதான் வேதம் சொல்லுது, கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறபடியால். கர்த்தர் நமக்கு முன்னே இருக்கிறார், அவர் நமக்கு பின்னாடி இருக்கிறார், நம்மை சுற்றிலும் வேலி அடைத்திருக்கிறார். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறபடியால் நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? கர்த்தர் நம்மை உயர்த்துவார். நம்ம போகிற பாதைகள் ஒருவேளை கரடு முரடா இருக்கலாம், அதனாலதான் நம்முடைய நம்பிக்கை ஆண்டவர் மேல வைக்கிற நம்பிக்கையை நாம விட்டுறக்கூடாது. எபேசியர் 1வது அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து நாம வாசிக்கலாம். போன வாரத்தினுடைய தொடர்ச்சி நம்ம கடந்து வரலாம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினால நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இங்க வேதம் சொல்லுகிறது, அவர் கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில், கிறிஸ்துவுக்குள். கிறிஸ்து எப்போ வந்தார்? 2000 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தார். ஆனா ஆசீர்வாதங்கள் உலக தோற்றத்துக்கு முன்னாடி இருக்கு. அப்படியான என்ன அர்த்தம்? கிறிஸ்து உலக தோற்றத்துக்கு முன்னாடி இருந்து இருக்கிறார். அவர் வார்த்தையா இருந்தார். அவர் வார்த்தையா இந்த உலகத்தை படைத்தார். வார்த்தையின் தேவன். இப்ப பைபிள் சொல்லுது, உலக தோற்றத்துக்கு முன்னாடி அவர் இருக்கிறார். ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிறிஸ்துக்குள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆசீர்வாதங்கள் உன்னதத்தில் இருக்கிறது. உன்னதத்தில் இருக்குன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, இன்னும் பூமி படைக்கப்படல, இன்னும் மனுஷன் படைக்கப்படல. மனுஷன் படைக்கப்படாததுனால அவன் கைக்கு இன்னும் வரல. அப்ப ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் முன்கூட்டி ஆயத்தப்படுத்தி விட்டு தான் பூமியை கர்த்தர் படைத்தார். எப்படி நாம் எல்லாரும் பிள்ளைகள் பிறந்த உடனே அந்த பிள்ளைகள் அம்மா அப்பான்னு சொல்றதுக்கு முன்னாடியே ஒரு நல்ல ஸ்கூலை தேடுறோம். பிள்ளைகள் வளரும் பொழுதே சில பேர் பாருங்க, வாலிப பிள்ளைகளை வைத்திருக்கிறவங்க திருமணத்துக்கு ப்ரிப்பேர் ஆயிடுறாங்க. அவங்க கேட்கறதுக்கு முன்னே ஒரு பெற்றோர் எப்படி அந்த பிள்ளைகளுக்கு முன்கூட்டி பல காரியங்களை ஆயத்தப்படுத்துகிறோமோ, அதே போல தேவனும் கூட நமக்கு ஆசீர்வாதங்களை உலக தோற்றத்துக்கு முன்னாடியே கிறிஸ்துக்குள் வச்சிருக்கிறார். இந்த உலகத்துல ரெண்டு பிறப்பு இருக்கு. ஒன்னு மாம்சிக பிறப்பு, ரெண்டாவது கிறிஸ்துவுக்குள் பிறக்கிற ஒரு பிறப்பு. அதை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது பாருங்க. அடுத்த வசனம் பாருங்க. தமக்கு முன்பாக நம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் தம்மை தெரிந்து கொண்டபடியே. இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்னமே இத்தனாயிரம் வருஷங்களுக்கு பிறகு நாம பிறப்போங்கிறத குறித்தும், நாம கர்த்தரை அறிந்து கொள்வோம் என்பதை குறித்தும் வேதம் சொல்லுகிறது. நம்மை கர்த்தர் முன்னமே முன்குறித்திருக்கிறார். அவரால் முன்குறிக்கப்பட்ட ஜனம் நாம். ஆகையினால் அவருடைய வசனத்தை பிடித்து அவரை அண்டிக் கொள்ளுவோமையானால், எபிரேயருடைய புஸ்தகத்துக்கு வாங்க, 4வது அதிகாரம் 1-3 வசனம் படிச்ச திருப்பி படிக்கலாம். ஆனபடினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவுள். வாக்குத்தத்தங்கள் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது, அதை இழந்துடக்கூடாது. அதை நாம பெற்றுக்கொள்ளணும். அதை நாம பெற்றுக்கொள்ளணும். ஏனென்று சொன்னால் வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துக்குள் ஆம் என்று ஆமென் என்று நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. விசுவாசிக்கிறவன் விசுவாசத்தினால பிழைப்பான்.
பிழைப்பே விசுவாசத்துல தான் இருக்கு. இன்னும் கூட வேதத்துல சொல்லுது பாருங்க, 2ஆம் வசனம், ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அடிமைத்தனத்தில் அவர்கள் இடுகிற கூக்குரலை கர்த்தர் கேட்டார். கூக்குரலை கர்த்தர் கேட்டு கர்த்தர் சொன்னார், பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான ஒரு வாழ்க்கையை நான் உங்களுக்கு கொடுக்க போறேன், இந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களை வழிநடத்த போறேன்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்தார்? எகிப்திலிருந்து அவர்களை புறப்பட பண்ணினார். சும்மா புறப்படல, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு இருந்தது. அற்புதங்களை கண்டாங்க. வானம் திறக்கப்பட்டது, மன்னாவை பொழிந்தார், சமுத்திரம் அந்த கடல் ரெண்டா பிளந்தது, அற்புதங்களை கண்டார்கள். கிட்டத்தட்ட அவங்க ஒரு ஏசியில டிராவல் பண்ற மாதிரியே இருந்தாங்க. ராத்திரி ஆச்சுன்னா அக்னி ஸ்தம்பம், பகல் ஆச்சுன்னா மேக ஸ்தம்பம். அவர்களை பத்திரமா கர்த்தர் வழி நடத்தினார். வேதம் சொல்லுகிறது, அப்படி வழிநடத்தப்பட்டவர்களுக்கு வாக்குத்தத்தம் பாலும் தேனும் ஓடுகிற ஒரு நல்ல தேசம். வனாந்தரத்துல என்ன, இஸ்ரவேல் ஜனங்க வனாந்தரத்துல போனாங்க. அந்த வனாந்தரம் எப்படி இருந்தது? பசி கிடையாது, வியாதிப்பட்டவன் ஒருவனும் கிடையாது. அவர்களுக்கு ஆண்டவரே மேக ஸ்தம்பமா அக்னி ஸ்தம்பமா இருந்தார். அவர்களை வழிநடத்தினார். அவர்கள் புசிக்க மன்னாவை கொடுத்தார். அவர்கள் குடிக்கிற தண்ணீர் மாறாவா இருந்ததை கூட மதுரமாய் மாற்றினார். ஆக கர்த்தர் அவர்களை நடத்தினார் ஒழிய கைவிடல. முறுமுறுத்ததுனாலதான் அழிந்தாங்களே ஒழிய கர்த்தர் யாரையும் அழிக்கல. அப்ப வேதம் சொல்லுது, ஒருவேளை இவங்க நினைக்கிற வனாந்திரம் சொன்னா கூட அந்த வனாந்திரம் கூட கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை தான். அல்லேலூயா. அதனால விசுவாசமா இருங்க, தேவனாகிய கர்த்தர் நல்லவர். முற்பிதாக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. நமக்கு சுவிசேஷம் சொன்னாங்க, இயேசு கிறிஸ்து ஒருவர் இருக்கிறார், அவர் நம்மை ரட்சிக்கிறார், அவர் நம்மை நடத்துகிறார் சொல்லி அறிவிக்கப்பட்டது. ஆனா நாம அதை விசுவாசத்தோடு கேட்போமே ஆனால் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. இரண்டாம் வசனம் படிக்கிற மாதிரி, ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. விசுவாசித்தவர்களாகிய நாமோ அந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறோம். அவருடைய கிரியைகள் உலக தோற்றம் முதல் முடிந்திருந்தும் இவர்கள் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன். முற்பிதாக்களை சொல்றார், முறுமுறுத்தவங்களை சொல்றார். அவங்க அதுல பிரவேசிக்கல. ஆனா நமக்கு பாருங்க ஒரு பெரிய பாக்கியம், விசுவாசித்தவர்களாகிய நாம் அந்த கர்த்தருடைய கிரியைக்குள்ள பிரவேசிக்கிறோம், அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறோம், தேவ பிரசன்னத்துல வாழ்றோம், கர்த்தருடைய தயவை பார்க்கிறோம், அற்புதங்கள் அடையாளங்கள் நமக்கு நடக்கப்படுகிறது. அதனாலதான் வேதம் சொல்லுது, இந்த கிரியைகள் எல்லாம் உலக தோற்றத்துக்கு முன்னமே, உலகம் தோன்றும் முன்னமே இயேசு என்கிற நாமத்தில் எவர்களெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களெல்லாம் பெற்றுக்கொள்ளணுங்கிறது தேவனுடைய திட்டம். ஆகையினால தான் ரட்சிக்கப்படும் நாம் கேட்போம், ஆண்டவரிடத்துல கேட்கலாம். பாடுகள் வரலாம், உபத்திரவங்கள் வரலாம். சங்கீதக்காரன் சொல்றார் இல்லையா, சங்கீதம் 66, இது கிறிஸ்தவ வாழ்க்கை இந்த நாட்களை குறித்து தான் எழுதப்பட்டிருக்கிறது. 12வது வசனத்தை படிக்கலாமா? மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், பாதைகள் சில நேரங்களில் நமக்கு பாதைகள் மிகுந்த உபத்திரவம் உள்ளதாக இருக்கிறது. சில பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள், கஷ்டங்கள், பலவீனங்கள், வியாதிகள், பல போராட்டத்தின் வழியாக கடக்கிறோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, நம்முடைய வாழ்க்கை மனுஷரை எங்கள் தலைமையில ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். கடந்து வந்த பிறகு செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டீர். செழிப்பான இடம் என்பது கிறிஸ்து. நம்மை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வந்து விட்டார். அப்ப கிறிஸ்துவுக்குள் ஒரு மனுஷன் இருந்தால், கிறிஸ்துவுக்குள் ஒரு மனுஷன் இருக்கும் பொழுது தேவனால் பிறந்தவன் உலகத்தை ஜெயிப்பான். கிறிஸ்துவுக்குள் இருக்கிற மனுஷனுக்கு குறைவுகள் நிறைவாகும். கிறிஸ்துவுக்குள் இருக்கிற மனுஷன் அற்புதங்களை அதிசயங்களை காண்பார்கள். கிறிஸ்துவினாலே இரட்சகராலே வழிநடத்தப்படுகிறவர்கள் இந்த உலகத்துக்கு ஒளியாய் இருப்பார்கள். வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவுக்குள் இந்த தீயையும் தண்ணீரையும் கடந்து வர கர்த்தர் கிருபை பாராட்டினார். தீயை கடக்கலாம். ஒரு சிலருக்கு பாருங்க, வாழ்க்கை பெரிய உபத்திரமாக கூட இருக்கலாம், சரி பெரிய பாடுகளாக இருக்கலாம். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, தீயையும் தண்ணீரை கடக்கிறது போல அநேக பாடுகளை, அவமானங்களை, நிந்தைகளை கடக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் கைவிட மாட்டார். பாடுபட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் அதற்கான பலனை அவர்களுக்கு கொடுப்பார். ஒருவேளை விசுவாசமானது பரீட்சிக்கப்படலாம், ஆனால் கர்த்தர் கைவிடுகிறவர் அல்ல. சோதனைகள் வரலாம், அதுல ஒரு போக்கை கர்த்தர் வைத்திருப்பார். நமக்கு ஒரு நாள் வரும், கர்த்தர் நம்மை உயர்த்தினது அந்நிய கண்களை நம்முடைய சொந்த கண்களே காணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரோமருடைய புஸ்தகத்தில் கூட எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா, ரோமருடைய புஸ்தகம் 8வது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளலாம். ரோமர் 8:2 வசனத்தை படிச்சு பாருங்க. இந்த உலகத்தில் ரெண்டு விதமான பிரமாணம் ஆளுகை செய்கிறது. தேவனால் பிறந்தவர்களுக்கு ஒரு பிரமாணமும், தேவனுக்குள் இல்லாதவர்களுக்கு ஒரு பிரமாணம். படிக்கலாம் பாருங்க, 2வது வசனம். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவ மரணம் என்பவர்களின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிட்ட. ரெண்டு பிரமாணம். ஒன்னு பாவ மரணம் என்கிற ஒரு பிரமாணம், பாவத்தினால் வந்த மரணம் என்கிற ஒரு பிரமாணம். அதாவது இது எப்ப வந்துருச்சுன்னா, ஆதாம் பாவம் செய்த உடனே, ஆதாம் புசிக்க கூடாது என்ற கனியை புசித்ததுனால நீ சாகவே சாவாய்னு சொன்ன உடனே சரீரப்பிரகார மரணம் அல்ல, தேவனை விட்டு பிரிகிற ஒரு அனுபவம். தேவனை விட்டு அவன் பிரிக்கப்பட்டுட்டான். ஆகையினால பார்த்தீங்கன்னா அவன் பாவத்தை நிமித்தம் மரணம் வந்தது, பயம் வந்தது. அதுக்கு முன்னாடி பயம் என்பது கிடையாது. இந்த பாவத்துக்கு பிறகுதான் பயம் வருகிறது. ஆனா இந்த பயம் உலகத்துல எல்லாருக்குள்ள இருக்கிறது, எல்லாருக்குள்ள பயம் இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவுக்குள் பிறந்தவர்களுக்கு பயத்துல ஒரு விசுவாசம் இருக்கிறது. என்ன பாடு வந்தாலும் அந்த பாடுகளை கர்த்தரனை காண்கிறவர் கர்த்தரனை விடுவிப்பார், கர்த்தரனை இதிலிருந்து குணப்படுத்துவார், இதிலிருந்து நான் வெளியே வருவேங்கிற ஒரு நம்பிக்கை வருதுவார். அதுதான் விசுவாசம். இந்த உலகத்தில் ரெண்டு பிரமாணம் இருக்கு. இந்த பாவ பிரமாணம் கீழே தள்ளும், இது பிசாசுடையது, அவ்வளவுதான். இனி என்ன செய்ய போறேன்?
இந்த பாவ பிரமாணத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் தங்களையே குறை சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா விசுவாச பிரமாணம் வரும் பொழுது என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னை பலப்படுத்துகிறவர், எனக்கு முன்னே போகிறவர், கோணலை சவையாக்குகிறவர், என்னோடு கூட இருக்கிறவர் ராஜரிகமானவர் என்ற ஒரு உணர்வு வந்த உடனே அலற விசுவாசி கூட அழாம, நான் ஏன் அழணும்? கர்த்தர் எனக்கு மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவதில்லை, அவர் என்னை நித்தமும் நடத்துவார், என்னுடைய காலம் எப்படி இருக்கணும், எப்பொழுதும் இலை பச்சையாயிருக்கிற ஒலிவ மரத்தை போல இருக்குங்கிற ஒரு தைரியமும் நம்பிக்கையும் விசுவாசிகளுக்கு பிறந்து விடுகிறது. அல்லேலூயா. இங்க பைபிளை எடுத்து படிச்சு பார்க்கலாம் பாருங்க. யோபுடைய புஸ்தகத்தை படிக்கிறோம். இந்த இடத்துல படிச்சு பார்த்தீங்கன்னா யோபு சொல்றார் பாருங்க, அவருடைய வாழ்க்கையில அவருக்கு இந்த பாவம் மரணம் என்கிற பிரமாணம் அவரை ஆளுகை செய்கிறது. இந்த பாவம் மரணம் என்ன கொண்டு வரும்னு சொன்னா பயத்தை கொண்டு வரும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, பாவம் செய்த உடனே, விளக்கின கனியை புசித்த உடனே, ஆண்டவரை பார்த்த உடனே இந்த ஆதாம் ஓடி போய் ஒளியறான். ஆதாமே நீ எங்க இருக்கிறான்னு சொன்ன உடனே அவன் சொல்றான், நான் நிர்வாணியா இருக்கிறதுனால உமக்கு பயந்து ஓடி நான் ஒளிச்சுக்கிட்டேன் அப்படிங்கிறான். அப்போ அவனுக்கு அந்த பயம் எப்படி வந்ததுன்னு சொன்னா, எப்ப மனிதன் பாவம் செய்தானோ, அதாவது நல்லா கவனிங்க, விசுவாசத்திற்கு எதிர்ப்பதம் தான் பயம், விசுவாசத்திற்கு எதிர்ப்பதம் தான் மரணம். இங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த விசுவாசம் கிரியை செய்யாம, ஒரு நேரத்தில் விசுவாச கிரியை செய்தது யோபுக்கு. அதனால யோபு குறித்து வேதம் சொல்லுகிறது, ஊர்த்து தேசத்திலே உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவருமாகிய ஒரு தேவ மனுஷன் என்ற சாட்சி இருந்தது. ஆனா மூணாவது அதிகாரத்துக்கு வந்து பாருங்க, யோபு குறித்து வேதம் சொல்லுது, இப்ப பாவ மரணம் என்கிற பிரமாணம் அவனுக்குள்ளே கிரியை செய்கிறது. நம்முடைய காலங்கள் நாம எதை இழந்தாலும் நம்பிக்கையை மாத்திரம், விசுவாசத்தை மாத்திரம் இழக்காதீங்க. அல்லேலூயா. உங்களை நீங்களே தட்டி கொடுத்துங்க. ஏன்னு சொன்னா வேற ஒருத்தர் நம்மளை என்கரேஜ் பண்ணுவாங்கன்னு நினைச்சு பார்க்காதீங்க. நம்முடைய நாம கண்டிப்பாக கர்த்தரால் உயர்வோம். ஏதாவது பாடு வந்தால், கஷ்டம் வந்தால் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் உட்காருங்க. ஏசப்பா நீர் என்னை காண்கிறீர் ஆண்டவரே, நீங்கள் என்னை நடத்துவீங்க, இதிலிருந்து நான் வெளியே வருவேன். ஒரு நாள் இந்த சமுதாயத்தில் எங்கே வெட்கப்பட்டோமோ அதே இடத்துல கர்த்தர் எங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறேன் உங்களை விசுவாசத்தை விட்டுறாதீங்க. மிகுந்த பலனுக்கு ஏதுவான நம்பிக்கையை விட்டுறாதீங்க. வேதா தான் சொல்லுது. இங்க படிச்சு பாருங்க, யோபுடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 25, 26 பாருங்க. நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. அப்போ அவிசுவாசமும் சந்தேகமும் பயமும் நமக்கு வேண்டாம். நிறைய பேர் நமக்கு துர் ஆலோசனை கொடுப்பாங்க. காலத்தை பார்த்தா நமக்கு சில துர் ஆலோசனைகள் தோன்றும். ஒருவேளை பிசாசு கூட பல ஆலோசனை கொடுக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த உலகத்தை பார்க்காதீங்க, விசுவாச பிரமாணத்தை பாருங்க. பாவ மரணம் என்கிற பிரமாணத்தை பார்க்க வேண்டாம். தேவன் பலப்படுத்த நல்லவர். எந்த வியாதியா இருந்தாலும் எப்படிப்பட்டதா இருந்தாலும். இந்த விசுவாச பிரமாணம் என்ன சொல்லுது? விசுவாச பிரமாணம் மார்க் 11:24 சொல்லுது, எவைகளை நீங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வீர்களோ, எவைகளை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வீர்களோ அவைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும்.
எவைகளை வேண்டி விரும்பி பயப்படுகிறீர்களோ அவைகளும் உங்களுக்கு வந்து நேரிடும். அதனால பயத்தை விசுவாசிக்காம வார்த்தையை விசுவாசிங்க. நீதிமொழிகளுடைய புஸ்தகத்தில் கூட எடுத்து சொல்லும் பொழுது சொல்லுது பாருங்க. நீதிமொழிகள் 4வது அதிகாரத்தை திருப்பி கொள்ளலாம். நீதிமொழிகளுடைய புஸ்தகம் அதனுடைய 20வது வசனத்திலிருந்து கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்க. என் மகனே, என் வார்த்தைகளை கவனி. தேவனுடைய வார்த்தையை கவனிக்கணுமா? எப்படி கவனிக்கிறோம்? இன்னைக்கு நிறைய கூட்டங்கள் நடத்தப்படுகிறது. எத்தனையோ மைதானங்கள்ல கூட்டம் நடத்தப்படும். தேவனுடைய மக்கள் வந்து கூடுவாங்க. அங்க சொல்லப்படுகிற என் மகனே என் வார்த்தைகளை கவனி. எப்படி கவனிக்கிறாங்க? நான் சில கூட்டங்கள் எல்லாம் பார்த்துருக்கிறேன் பாருங்க. கூட்டத்தில் போயிட்டு நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. கூட்டம் நடக்கிற கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா போண்டா கடை, இன்னும் வேர்க்கடலை விற்கிறது, டீ விற்கிற கடை, பஜ்ஜி போடுற கடை எல்லாம் அந்த இடத்துல கூட்டம் நடத்துகிற இடத்துல இது எதுக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியல. புக் ஸ்டோர் வைக்கிறாங்க, அது ஓகே. நிறைய கூட்டம் நடத்தல அந்த சைட்லெல்லாம் கடை வச்சிருப்பாங்க. அவர் அங்கே பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பாரு, இவர் இங்கே வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாரு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதுல இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது, அவங்களோட ஏதாவது பேசிக்கிட்டு அப்படியே பிரசங்கத்தை கவனிக்கிற மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. நிறைய மைதானங்களை நடக்கிற கூட்டங்கள். இந்த வார்த்தைகளை நாம் எப்படி கவனிக்கிறோம்? சில பேர் வார்த்தைகளை அவைகளை அதை உட்கொள்ளுகிறவர்களுக்கு சரீரத்துக்கு அது மருந்தாய் இருக்கிறதுன்னு வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கைக்கு பெரிய தீர்வாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம எப்படி வார்த்தைகளை கவனிக்கணும்? இந்த வசனத்தை வாசிக்கலாம். 20வது வசனம், நீதிமொழிகள் 4:20. என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். இன்னைக்கு வசனத்துக்கு செவி சாய்க்கிறோமா? நிறைய கூட்டங்கள் நடத்துற இடத்துல கூட்டத்தில் போய் உட்காந்து எப்படி இருக்கிறாங்க? நான் நிறைய ஜனங்களை பார்த்துருக்கிறது. சில ஜனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காரில் உட்காந்துட்டு கதவை திறந்துட்டு அப்படியே மெசேஜ் கவனிக்கிறாங்களா. அவங்க எப்படி கவனிக்கிறாங்கன்றதெல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருப்பேன். சில நேரங்களில் நான் கூட யோசிக்கிறது உண்டு. இயேசு கிறிஸ்து அந்த தேவாலயத்தில் புறா விற்கிறவங்களெல்லாம் சாட்டையை ஒன்று எடுத்து அடித்து வெளுத்து துரத்துனார் பாருங்க. அதுபோல் அந்த கூட்டம் நடத்துகிற மைதானத்தில் போண்டா கடைக்காரன், டீ கடைக்காரனெல்லாம் அடித்து துரத்தணும். இங்கே என்ன நல்ல வேலை உள்ளார புகுந்து டீ காப்பி டீ காப்பின்னு சொல்லாமல் இருக்கிறானுங்க. அது வரலும் இது இந்த மைதானங்கள் அது ஒன்று தான் விட்டு வச்சிருக்கிறாங்க. சரி போட்ட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேத வசனத்துக்குள்ள வரலாம். நாம் எப்படி ஆண்டவரை தேடுகிறோம்? 21ஆம் வசனம் சொல்லுது, அவைகளை உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ள காத்துக்கொள். நீங்க யோசுவாவை பாருங்க. யோசுவா மொத அதிகாரத்துக்கு போனீங்கன்னா அங்க யோசுவா கிட்ட ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை. பெரிய வாக்குத்தத்தம்னு சொன்னா அதை தான் சொல்லலாம். ரொம்ப நல்ல ஒரு வாக்குத்தத்தம்னு சொன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்குத்தத்தம். ஆண்டவரே சொன்னார், யோசுவா பார்த்து சொல்ற, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை. மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நல்லது. இதே வசனத்தை புதிய ஏற்பாட்டில் நாம படிக்கிற அப்போஸ்தலனாகிய பவுலும் சொல்றாரு, அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நல்லது, உண்மை. ஆனா அடுத்து என்ன சொல்லுது? யோசுவா கிட்ட சொல்லும்போது சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. ஆனா அதுக்கு கீழே வந்துட்டே இருந்தீங்கன்னா இந்த வார்த்தைகள் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. வசனம் வாயிலையும் இருதயத்தில் இருந்தாதான் வாழ்க்கையில் அது வரும், வாழ்க்கையில் அது வெளிப்படும். அதனால தான் நிறைய வசனங்களை மனப்பாடம் பண்ணுங்க. கஷ்டத்தின் நேரத்தில் வசனத்தை சொல்லுங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற வசனம் வரட்டும், சூழ்நிலைக்கு ஏற்றபடி முறுமுறுக்காதீங்க.
பாவம் மரணம் என்கிற பிரமாணத்துக்கு இடம் கொடுக்காம நான் என்ன செய்ய போறேனோ, ஏன் தான் எனக்கு தான் இப்படி நடக்குது அப்படி யோசிக்க வேண்டாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரவாயில்ல, அந்த வழியாக கடந்து போனாலும் ஒரு நாள் தேவன் நம்மை உயர்த்தி வைக்கிறத அந்நிய கண்களில், நம்முடைய சொந்த கண்களை காணும். நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர். நீங்களே ஒரு விளக்க கொளுத்தி மரக்காலுக்குள்ள வைக்காத பொழுது ஆண்டவர் மரக்காலுக்குள்ள வைப்பாரா? அவர் விளக்க கொளுத்தினதை மரக்காலுக்கு மேலே, மலைக்கு மேலே வச்சு உலகத்துக்கு ஒளியாய் இருக்கும்படி தான் கர்த்தர் நம்மை அழைத்தார். அழைத்தவர் உண்மையுள்ளவர். அதனால் ஒரு நாளும் நம்ம கைவிடவே மாட்டார். நம்முடைய நம்பிக்கை விசுவாசத்தை விட்டுறாம இந்த வசனத்தை பிடிங்க. வேதாதான் சொல்லுது, அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகள் உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்களுடைய உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம். நாம் வாழ்வதற்கு நமக்கு பெரிய மருந்து வேத வசனம் தான். இந்த உலகத்துல குணப்படுத்த முடியாத எந்த நோயா இருந்தாலும் சரி, அந்த நோய்க்கு மேல வசனத்தை சொல்லுங்க. எந்த நோயா இருந்து எந்த பிரச்சனை, இயேசுவின் நாமத்துல நரம்புகள் மேல நமக்கு நிறைய வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. செத்து போய் உலர்ந்து போன எலும்புகளையே ஒன்று கூட வைத்து அவைகளுக்கு ஜீவன் கொடுத்த கர்த்தர் இன்றைக்கு ஈரமுள்ள எலும்புகளுக்கு உயிர் கொடுக்கவும் கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். அருமையான ஐயா சொன்னார், டாக்டர் இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க. டாக்டர் சொன்னது நமக்கு வேண்டாம், வேதம் என்ன சொல்லுகிறது? அந்த டாக்டருக்கே ஞானத்தை கொடுத்தவர் கர்த்தர். அந்த ஞானத்தை கொடுத்த கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? அவர் சொல்லுகிறார், உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று வேதம் சொல்லுகிறது. நாம் அவங்கள பார்த்து அதான் சொல்லணும், உன் வேதனை நீங்கி வியாதி நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி, செயலற்று போன உறுப்புகள் கூட இயேசுவின் நாமத்தில் செயல்படுவதாக என்று இந்த விசுவாச பிரமாணத்தை அறிக்கை செய்யதான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுது, தேவனால் பிறந்தது எல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இங்க கவனிச்சு பாருங்க, 23ஆம் வசனம் பாருங்க. எல்லா காவலோடு உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். இந்த இருதயத்தை காத்துக்கொள். இந்த இருதயத்துல நல்லா கவனிச்சு பாருங்க, நாம எதை நிரப்புகிறோமோ. அதனாலதான் காது மனது வாயின்னு சொல்லி நாம ஒரு டாபிக்கை ரொம்ப நாள் தியானிச்சிட்டு இருந்தோம். இந்த காது வந்து ஒரு வாசல், இருதயம் வந்து ஒரு பொக்கிஷ சாலை. இந்த காதுல என்ன கேட்கிறோமோ அது போய் மனதுல பதியும். இந்த காது வழியா உள்ள போகிற இந்த வாசல் வழியா உள்ள போய் இது பதிஞ்சு இது வெளியே வர இடம் தான் வாய். அப்ப நாம நல்ல வார்த்தைகளை கேட்போமே ஆனால் அந்த நல்ல வார்த்தைகள் உள்ள போனா இந்த நல்ல வார்த்தைகள் தான் வெளியே வரும். ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டானா அந்த மனுஷனுக்கு கவலைப்படாது, கர்த்தர் உனக்கு சுகம் தருவார்னு சொல்லுவதற்கு தான் அழைக்கப்பட்டோம் ஒழிய அவனை பார்த்த உடனே நிறைய பேர் இப்ப பாருங்க இந்த மாதிரி இருப்பாங்க. இப்ப சென்னையில வெள்ளம் புகுந்துருச்சு, கொஞ்ச நாள் கழிச்சு வருவாங்க, சென்னை மக்கள் பாவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு வருவாங்க. சென்னை பாவம் பண்ணியிருக்காங்கன்னா சவுகார்பேட்டையில் வெள்ளம் புகறணும், அதை விட்டால் கோடம்பாக்கத்தில் வெள்ளம் புகுந்திருந்தா சந்தோஷம். இந்த நடிகைகள் வீட்லேயோ அல்லது சினிமாக்கார வீட்டில், ஏன்னா இன்னைக்கு நிறைய மக்களை கெடுக்கிறானுங்க. சினிமா துறைக்காக ஜெபம் பண்ணுங்க, அவங்க தான் பெண்கள் குடிக்கிற மாதிரி நிறைய ஹீரோக்கள் எல்லாம் இந்த மாதிரி செஞ்சு மக்களை கெடுக்கிறாங்க, அவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெப குறிப்புகளை அனுப்புவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வீட்டில் வெள்ளம் புகுந்துருச்சு, ஆமாங்க பாவம் வந்தாங்கன்னு சொல்லலாம். பாவப்பட்ட மக்கள், ஏழ்மையான மக்கள் தான் கீழே கிடக்கிறவங்க, அவங்களுடைய வீடுகள் தான் அடிச்சுட்டு போயிடுச்சு. ஓடி அப்பார்ட்மெண்ட்டில் மேலே இருக்கிறவங்க, நல்ல பங்களாவில் இருக்கிறவங்கெல்லாம் சேஃபாக தான் இருக்கிறாங்க. கவனிச்சு பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாமெல்லாம் துயரப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தான் சொல்ல அழைக்கப்பட்டிருக்கோம். நாம எப்படி இருக்கும்? இந்த பொதுவாக கிறிஸ்தவங்க எப்படி இருக்காங்க? தனக்கு கஷ்டம் வந்தால் பிசாசு சோதிக்கிறாங்கிறது, அடுத்தவங்களுக்கு கஷ்டம் வந்தால் அவங்க பண்ண பாவம் பிரதர், அது கடவுள் அவங்கள கடவுள் தண்டிக்கிறவர் அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடவுள் இரக்கமாக இருக்கிறவர். பாவத்தின் சம்பளம் தான் மரணம், பாவம். ஆனால் நம்ம ஆண்டவர்கிட்ட வரும்போது வியாதி எல்லாருக்கும், கஷ்டங்கள் எல்லாருக்கும், நஷ்டங்கள் எல்லாருக்கும் கர்த்தர் கொடுக்கல. ஆனால் நாம ஒருத்தரை பார்த்துட்டு அந்த கஷ்டப்படுறவங்களை பார்த்து நம்ம வேதனைப்படுத்தக்கூடாது. அவங்களுக்கு வார்த்தை சொல்லுங்க, சூழ்நிலைக்கு ஏற்ற வார்த்தை சொல்லுங்க. நீங்கள் பயப்படாதீங்க, உங்க நடுவில் கர்த்தர் இருக்கிறார், அவர் அற்புதங்களை செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கனப்படுத்துவார். நீங்க பயப்படாதீங்க. இந்த பலவீனத்தை எல்லாம் கர்த்தர் மாற்றுவார். வேதம் சொல்லுகிற நம்முடைய நோய்களை அவர் சிலுவையில சுமந்து தீர்த்திருக்கிறார். இந்த விசுவாச பிரமாணத்தை கிரியையை அது செய்யும்படி நாம அறிக்கை பண்ணோம்னா மரணம் ஜீவன நாவின் அதிகாரத்தில் இருக்கு. அதனால அந்த ஜீவனை பற்றின வார்த்தைகளை பேசுங்க. பலவீனப்பட்டவங்களுக்கு வார்த்தை சொல்லுங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, பலவீனரை தாங்குங்க. வேதம் அப்படித்தான் சொல்லுது. எல்லாரும் வந்து பாவம் பண்ணதுனால வியாதி வர்றது கிடையாது. எத்தனை நீதிமான்கள், எத்தனை நல்ல ஊழியக்காரங்க, நல்லா ஜெபிக்கக்கூடியவங்க, முழங்கால நிற்கக்கூடிய எத்தனை தேவ மனுஷர்களுக்குள்ள சுகர் இருக்கு தெரியுமா? ரொம்ப கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஒரு தேவ மனுஷர்கள் நம்ம யோசிக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம வந்து யாரையும் குறை சொல்லாதபடிக்கு இன்னைக்கு நிறைய அப்போ கவனிச்சு பார்த்தா வேதம் சொல்லுகிறது, குறைவுகளை பார்த்து நின்றாதீங்க. ஒரு மனுஷன், அதனால தான் உலகத்தான் சொன்னதை கூட சொல்றோம், ஒரு மனுஷனுக்கு வியாதியோ பலவீனமோ நம்முடைய சரீர சோர்வோ இதுக்கு இடம் கொடுக்காம, அதனாலதான் பொறியின்மை யாருக்கும் யாழின்று அறிவளர்ந்த ஆள்வினை இன்மை பழின்னு சொல்லலாம் வள்ளுவர். அதாவது வந்து உடல் உறுப்பு ஊனமாக இருக்கிறது பாவம் அல்ல, மனம் ஊனமாக இருக்கிறது பாவம்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி மனதை ஊனமாக்காதீங்க. முடிச்சது, வயசாயிடுச்சு. யார் சொன்னாங்க? நல்லா கவனிச்சு பாருங்க. 40 வயசான என்ன, வயசான என்ன? இந்த வெளிநாட்டில் பாருங்க, 40 வயசுல தாங்க கல்யாணமே பண்றாங்க, 60 வயசுல தான் ஜிம்முக்கே போறாங்க. ஆனா நாம எப்படி இருக்கிறோம்? அருணிமா சின்ஹான்னு ஒருத்தர் சொன்ன பாருங்க, ஊனமுற்றவங்க, அவங்க எவரெஸ்ட் ஏறி வந்தாங்க. நாம இந்த படி ஏறி வர்றதுக்குள்ள ஐயோ ஐயோ காலெல்லாம் வலிக்குது, அப்படியே கொஞ்ச நேரம் மூச்சு வாங்கிட்டு இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துக்கிட்டு என்னென்னவோ பண்றோம். யோசிச்சு பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மனதுல படியை பார்த்த உடனே ஒரு நம்பிக்கை வரட்டும், வசனம் வரட்டும். என் கால்களை அவர் மான்களின் கால்களை போலாக்கி இந்த படி ஏறி வரத்துக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலத்தை எனக்கு கொடுக்கிறார். சொல்லுங்க, எந்த காண்டாமிருகமாவது வயசாயிடுச்சுன்னு சொல்லியிருக்கான்? அட நாய் சொல்லியிருக்காங்க, எனக்கு வயசாயிடுச்சு, என்னால் நடக்க முடியல, பல்லு கொட்டிடுச்சு, அதனால அப்படி சொல்லுதா நாய்? நாய் சொல்லுதா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் அப்படின்னா நாய்க்கு யாரும் எதையும் சொல்லி கொடுக்கல, அதனால அது விசுவாசமாக இருக்கு. நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே கூட நான் ஒரு கதையை சொன்ன பாருங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை.
எல்லா ஆமையும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடிச்சான். எல்லாத்துக்கும் சொன்னாங்களாம், இதெல்லாம் முடியாது, ஆமை வேண்டாம் வேண்டான்னு எல்லாரும் சொல்லி இருக்கிறாங்க. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஆமா எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, அடவிடு அடவிடுன்னு எல்லாம் நின்று போச்சு. ஒன்று மட்டும் நேராக போய் மேலே ஏறி நின்றுடுச்சு. எல்லாருக்கும் ஆச்சரியம். அந்த ஆமையை பார்த்து கேட்டாங்க, எப்படி நீ வந்தேன்னு சொன்னா என்ன சொல்கிறீங்க என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டு, அதுக்கு காது கேட்கல. அதனால அது என்ன செய்தது, போய் அதனுடைய லக்கு அடைஞ்சது. சில நேரங்களில் நாம அவிசுவாசமான வார்த்தைகளுக்கு காதை கொடுக்க வேண்டாம். அதனால நல்ல வார்த்தைகள் வேதத்தில் அதனால நமக்கு பாருங்க, உலகம் நமக்கு வேதம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா நல்ல வார்த்தைகள். வேதத்தை அலசி பாருங்க. வேத வசனத்தை அலசினதுனால மக்கெதோனியா நாட்டுக்காரங்க, தெசலோனிக்கேயர்கள், நீங்க நிறைய ஜனங்களை படிச்சு பார்க்கலாம், அவங்கெல்லாம் நற்குணசாலிகளாக இருந்தாங்க. வேதம் வார்த்தை உங்க வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இன்னும் ஒரு ரெண்டு வசனத்தை மட்டும் படிச்சு நாம நிறைவு செய்யலாம் பாருங்க. அடுத்து பாருங்க, 23ஆம் வசனம் படிச்சோம் இல்லையா? எல்லா காவலோடு உன் இருதயத்தை காத்துக்கொள், அதன் இடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். இருதயத்தை காத்துக்கொள். இந்த இருதயத்தில் இருக்கிறதா வாயில வரும். இந்த நாக்கை குறித்து ஜாக்கிரதையா இருங்க. இந்த நாக்கு ஆயுள் சக்கரத்தை அழிக்கக்கூடியதா இருக்கிறது. அவிசுவாசத்தை பேச வேண்டாம். நீங்க யாரையாவது ஹாஸ்பிட்டலில் பார்க்க போன உடனே இவருக்கு ஏதோ தெரிஞ்ச மாதிரி, இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா போய் அந்த டாக்டர் என்ன சொன்னாங்க, அந்த இசிஜி என்ன இருக்கு, என்னென்ன மருந்து கொடுத்துருக்குறாங்க, இவருக்கு ஒன்றும் தெரியாது. ஆனாலும் எடுத்து பார்த்து இப்படி இருந்தால் கஷ்டம்தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த ஆளை இருக்கிறவனை இன்னும் வீக் ஆக்கிட்டு போயிடுவாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க டாக்டர், ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டாரு. அவனை போய் ரொம்ப கஷ்டமா பிரதர்னு பாதி உயிர் போனவனுக்கு மீதி உயிரும் போயிடும். ஆனால் கவனிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நாம் அப்படி சொல்லவே கூடாது. இந்த இடத்துல இருந்து எழுந்து வருவீங்க, கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். நீங்கள் போக வேண்டியது வெகு தூரம், நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் ஏராளம். கர்த்தர் ஒவ்வொரு மனுஷனும் முன்குறித்ததுக்கு நோக்கம் இருக்கிறது. ஆனால் தான் வேதம் சொல்லுது, வாயின் தாறுமாறுகள். அடுத்த வசனத்தை படிச்சு பாருங்க. வாயின் தாறுமாறுகளை ஆகாது, நடக்காது, கிடைக்காது, வயசாயிடுச்சு, சூழ்நிலை அவ்வளவுதான், டாக்டர் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி தாறுமாறுகளை அகற்றுங்க. வேதம் சொல்லுகிற வார்த்தை எடுத்து பேசுங்க. கர்த்தர் உன்னை பலப்படுத்துவார், அவர் உன்னை சீர்படுத்துவார், ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார், வழி நடத்துவார், கிறிஸ்துவுக்குள் உன்னை நிலைநிறுத்துவார், உன்னை ஆசீர்வதிப்பார்னு சொல்லுங்க. வாக்குத்தத்தத்தை பார்த்து பேசுங்க. பலவீனரை தாங்கக்கூடிய வார்த்தைகளை பேசுங்க. அதுக்கு தான் அழைக்கப்பட்டோம். வாயின் தாறுமாறுகளை உங்களை விட்டு அகற்றுங்க. உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு அது என்ன செய்யுது, தூரப்படுத்து. மாறுபாடு இங்க வந்தா ஆமேன் ஆமேனுங்கிறது, வீட்டுக்கு போனோம்னா அட போங்க அப்படிங்கிறது. அந்த தாறுமாறு அகற்றுங்க. கர்த்தர் நல்லவரா? நல்லவர் தான். விடுவிப்பாரா? நிச்சயம் விடுவிப்பார். ஒருவேளை நீங்க போகிற பாதை தீயோ தண்ணீரோ இருக்கலாம், ஆனா செழிப்பான இடத்துல கர்த்தர் கொண்டு வந்து வைப்பார். நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, உன் கண்ணிமைகள் உனக்கு முன்னே.
செவ்வையாய் பார்க்க கடவது. இந்த கண்கள் ஒத்தாசை வரும் பர்வதங்களை நோக்கி பாருங்க.
சமாரியாவில இருந்த ஒரு ஸ்திரீ விபச்சாரியா வந்தா. கர்த்தரிடத்துல வரும்போது அவ பாவப்பட்ட ஒரு ஸ்திரீயா இருந்தா. அவளுக்கு ஏற்கனவே 5 புருஷன் இருந்தாங்க. யோசித்து பாருங்க, ஒரு பாவியான ஸ்திரீ அவளிடத்துல வந்தா, அவரிடத்துல வந்து அவருடைய உபதேசங்களை கேட்டா, அவரை சந்திச்சா, அங்க இருந்து போகும் பொழுது ஒரு பரிசுத்தவாட்டியா பாவியா வந்தவ பிரசங்கியா மாறி போய் சமாரியாவுடைய எழுப்புதலுக்கு அவ கருவியா மாறிட்டான். யோசிச்சு பாருங்க, ஒரு விபச்சாரத்தில் இருந்த ஒரு பாவியான ஸ்திரீக்கு அவ்வளவு கிருபை கிடைக்குமானால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு அதிலும் அதிகமானது கிடைப்பது அதிக நிச்சயம். நல்லா கவனிச்சு பாருங்க, துர்க்கிரியைகள் செய்தவரே நற்கிரியைகளுக்கு தகுதி ஆகும் பொழுது நாம் எந்த தப்பும் செய்யாம ஆண்டவரை நோக்கி வந்து நிற்கிறோம். அவளை காட்டிலும் அதிகமாக ஆசீர்வதிப்பது அதிக நிச்சயம். ஆகையினால கர்த்தருடைய பிள்ளைங்க நல்லா கவனிக்கணும். தேவனாகிய கர்த்தர் நல்லவர். வாயின் தாறுமாறுகளை அகற்றுங்க. வேதம் சொல்லுகிறபடி உங்கள் நம்பிக்கையை விட்டுறாதீங்க. நாம் எழுந்து நிற்கலாம். எழுந்து நின்று நாம ஜெபித்து முடிக்கலாம். தேவனாகிய கர்த்தர் நல்லவர். ஒருபோதும் ஒருவரை ஆகிலும் அவர் கைவிடுகிறவர் அல்ல. தேவன் நல்லவர். தமிழகத்தில்.